கடவுளே
சூர்யா.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
கடவுளே, அஜித் இல்லையா?
இல்லை, சூர்யா.
ரைட்லா ரைட்டு.
அவன் நாளைக்கு மண்டே போற போறவன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆக்டர் ஸ்னேகா கிடையாது இவங்க, சாதாரண ஸ்னேகா தான். ஆனால் ஆக்டர் சூர்யாவோட ஃபோட்டோ டேட்டோவா போடுறாங்க. ஹாய், உங்கள் பேர்?
ஹாய். ஸ்னேகா.
ஸ்னேகா. ஸ்னேகா சூர்யா
சூர்யா ஸ்னேகா.
சூர்யா ஸ்னேகா. ஆக்டர் ஸ்னேகா கிடையாது இவங்க, சாதாரண ஸ்னேகா தான். ஆனால் ஆக்டர் சூர்யாவோட ஃபோட்டோ டேட்டோவா போடுறாங்க. அம்பிட்டு பிடிக்கும்.
ஆமாம்.
கடவுளே
சூர்யா.
கடவுளே, அஜித் இல்லையா?
இல்லை, சூர்யா.
கடவுளே கடவுளே,
சூர்யா. சூர்யா.
எத்தனை வாட்டி சொல்
நீங்கள் எத்தனை டைம் சொல்கிறீங்களோ அத்தனை டைம்.
கடவுளே கடவுளே கடவுளே.
சூர்யா. சூர்யா. சூர்யா.
பார்க்கணும், அவர் சார் தான் பார்த்துட்டு உங்களை கால் வச்சிருவாரு. பா ரொம்ப அந்த அந்த பொண்ணை கொஞ்சம் மீட் பண்ணணும்பா அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்துடுவார் அவர். ஏன்னா அவர் அவர் ரசிகர்களுக்கெல்லாம் அவர் ரொம்ப உண்மையாக இருப்பார். சார் நீங்கள் இப்படி வந்து தியாகமே பண்ணுறீங்க உங்களோட உடம்புல ஒரு பார்ட்டை, காலம் ஃபுல்லாக யாராவது வருவாங்களான்னு தெரியாது, ஆனால் அவரோட முகம் தான் உங்கள் கூட வரப்போகுது.
கண்டிப்பா.
அதெல்லாம் சொன்னால் அவர் அப்படியே கேட்கும் பொழுது என்னடா எது எதோ பேச ஆரம்பிச்சு போயிட்டு தான் வந்துடுவோமே அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி நினைப்பார் பார்க்கும்பொழுது.
இல்லைங்க, சூர்யா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சா போயிடுவேன்.
நீங்கள் போயிடுவீங்க.
ஆமாம், அவங்களே வர தேவையில்ல.
சரி சரி சரி, அதனால தான் அவங்க தெரியாமல் இருக்கிறாங்க. சூப்பருங்க. நீங்கள் யார் ஃபேனுங்க? தனுஷ். நைஸ்.
உங்களுக்கு கேட்டால் அது அவங்க காட்டுவீங்க.
கண்டிப்பாக நான் என் ஃபேன் தாங்க. I love myself, I'm fan of me. எல்லாமே தெரில இப்போது நம்மளுக்கு பிடிக்கும் ஆக்டர், எல்லா ஆக்டரும் எனக்கு பிடிக்கும். நல்ல படத்தை எல்லாத்தையும் பார்ப்பேன். நான் டேரக்டர் தான். நல்ல மூவி இருந்ததுன்னா டேரக்டரோட கண்ட்ரோல் அது. அதில் நல்லா நடிச்சிருந்தாங்கன்னா ஆர்டிஸ்ட்டு, நல்லா மியூசிக்னா மியூசிக் டேரக்டர். இங்கே படம் நல்லா இருந்தாலும் ஹீரோக்கு போய்டும், நல்லா இல்லைனாலும் சாத்து ஹீரோவுக்கு தான்.
நடிகர்.
நல்லா இல்லைனா சம்டைம்ஸ் டேரக்டருக்கு வரோம், என்ன எடுத்து வச்சிருக்கிறா போல அப்படின்ட்டு. நல்லா இருந்ததுன்னா மட்டும் ஹீரோவுக்கு போய்டும். சரி, நல்லா நடிச்சாங்கன்னா நம்ம பிடிக்கும் எல்லாமே, எனக்கு படம் பிடிக்குன்றனால. ஆனால் ரியல் லைஃப்பில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எங்கேருந்து எப்படி வந்தோம், எப்படி நடந்துக்க போகிறோம், என்ன கோலை வச்சுருக்கோம், எவ்வளோ பேரை ஃபேஸ் பண்ணுறோம், எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம், ஒரு நாளைக்கு எத்தனை ப்ராப்ளம்ஸ், எவ்வளோ பேரை மீட் பண்ணணும், எவ்வளோ இடத்துக்கு போகணும் வரணும், பத்தாத குறைக்கு டமால் இந்த மாதிரி வந்து கேள்விகள் வருது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கே இருந்தோம் எங்கே வரோம் அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு நம்ம தானே ஃபேனாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
யாருமே காசு தரலையே, யாருமே ஹெல்ப்பே பண்ணலையே, எனக்கு நான் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணேன், அதனால் பா இப்படி ஒரு பையனா ஃபேன்ரா அப்படின்னு இருந்துப்பேன் நான் எனக்கு. அதனால் அதான் ரீசன், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அழகாக இருக்கோம் அப்படின்னா கிடையாது, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோன்ற பொறுத்து தான் ஃபேன். இப்படி சாஞ்சிருக்கனால வந்து ராஜ வாழ்க்கைன்ற மாதிரி பார்ப்பாங்க. ராஜ வாழ்க்கை இல்லை, முதுகு சாஞ்ச வாழ்க்கை இது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு பில்லோ ஒன்று ஸ்ட்ரீடி போடுவோம், சேஜிலாம் பத்துன்னு இருப்பாங்களே. இந்த மந்தி சாப்பிட்டோம் நாங்கள் தீபா தீபாவளிக்குன்ற மாதிரி துபாயில். அங்கே இப்படி தான் ஒரு பில்லோ இங்கே கீழே வச்சு இப்படி சாஞ்சின்னு இருப்பாங்க அந்த இடத்துல. அந்த மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் நாளில் டேட்டு போடுவோம். ஸ்கேன் எடுத்து பார்த்தா எலும்பு இப்படி இருக்கும், லைட்டாக அப்படி இருக்கும். அவ பாருங்க தம்பி போட்டு ஃபைபர் போட்டு மாதிரி ஆகிட்டு இருக்கிறாரு. இவருக்கும் கஷ்டம்தான், ரொம்ப நேரம் ட்ரைபாடு ஸ்டாண்டு மாதிரி போட்டு இருக்கிறாரு கையை தூக்கி. ஜிம் ஒர்க் அவுட் போட்டா மாதிரியா. நீங்கள் என்னங்க ஒர்க் பண்ணுறீங்க?
நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க.
என்ன கம்பெனி?
கியூசி.
கியூசியா? Quality checking. என்ன குவாலிட்டி செக் பண்ணீங்க?
பீஸ் தான், டிஷர்ட் அந்த மாதிரி.
ஆ ஆ
டிஷர்ட் அதாங்க,
டிஷர்ட் அப்புறம்
அவ்வளோதான் டிஷர்ட்.
டிக் பண்ணுங்க. ஆ டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு, டேமேஜ் இருந்தால் ரிஜெக்டடு.
கண்டிப்பாக. ம். அப்புறம் ஆயில், அடாஸ் அந்த மாதிரிலாம் இருந்தால் எடுப்பேன்.
ம் ஆயிலு
ஆயில்னால் எண்ணெய் படும்ல டிஷர்ட், அந்த டிஷர்ட்டை வந்து மிஷினில் வச்சு தை.
ஓ ஏதாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிஜெக்டட். பெரிய பிராண்டுக்கா?
ஆ பிருத்திவி.
பிரித்திவியா?
ம் டிஷர்ட்.
பிரித்திவ் உள்ளாடைகள்,
அது இல்லைங்க, ஏங்க
காட்டன் வேஷ்டி.
இல்லை, அது ஒரு கம்பெனி.
ஏன் என்ன உள்ளாடைனா என்ன?
எவ்வளோ தரமா செய்றீங்க.
உள்ளாடை என்ன என்னங்க, எல்லாரும் தான்
ஆ
ஏன் உள்ளாடை?
போடுறது.
ஆமாம் உள்ளாடை எல்லாரும் போடுறதுதான்.
ஆ
எவ்வளோ பணம் அதில் ஃப்ளக்சுவேட் ஆகுது.
பிராண்ட் ப்ரோ, பிராண்டு
ஆமாம் கண்டிப்பாக. இல்லை உள்ளாடைன்னா எல்லாரும் யூஸ் பண்ணுறது, அதுலேருந்து மணி ஜென்ரேட் பண்ணுறாங்களே. சிரிக்கணும் இல்லை, நீங்கள் தான் சிரிச்சு எல்லாத்தையுமே வந்து கெடுத்து விட்டீங்க.
தரமா வச்சு செய்றீங்க.
சிரிக்காதீங்க. ஏன்
ஆனா சரியா
நாங்க உள்ளாடினா உங்கள்கிட்ட கேவலமாயிடுச்சா?
இப்ப யார் அதை யூஸ் பண்ணாம இருக்கா?
இல்லை நீங்கள் இல்லை ஆ இல்லை இல்லைன்னு சொல்லல, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கட்டு.
நான் சிரிச்சேன், நான் இல்லைன்னு சொல்லல. பிருத்திவின்னா நீங்க டக்குன்னு
அதோட இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கினீங்களா, முடிஞ்சிச்சு. அப்புறம் கதைக்கு போவோம். அதனால் பிரித்திவ்ன்றது ஒரு டிஷர்ட் கம்பெனியும் இருக்குது. Super super. திருப்பூர்லையா? ம் அங்கேருந்து அங்கே போனோம், ஈரோட்லேருந்து.
ஈரோடு இல்லைங்க,
ம் கோயம்புத்தூர்லங்களா? சரிங்க ஓகே. இன்னும் தீக்கலாமா முச்சிக்கலாமா?
எனக்கு எப்படின்னாலும் ஓகே.
எவ்வளோ தீச்சாலும் தாக்குவீங்களா?
ஆமாம்.
ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஃபோட்டோ எடுக்கணும்.
இல்லைங்க, இதை எடுக்க போனேங்க நான்.
இது அங்கே எடுக்க போனாங்க. என்ன ஃபோட்டோ எடுக்க போனாங்க? அவங்களோட ஃபோட்டோ தானே. நான் கல்யாண மாலையா நடத்துகிறோம் ஃபோட்டோ எடுத்து கொடுத்து இவங்களை வச்சு கல்யாண மாலையை பண்ணணும்னா நம்ம போஸ்ட்டுக்கு மாலை போட்டுருவாங்க. ஓகே, என்னதான் இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கங்குவா படத்தை பற்றி ரொம்ப பேடாக கழுவுறாங்க.
ப்ரோ அவங்க பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பானுங்க.
கழுவி இப்போ விலகி இல்லை இல்லை நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பேசலாம். வர வர உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், நீங்களும் பேசலாம்.
Okay bro.
நான் சொல்லிடுறேன், பாசிட்டிவாக தான் பேச போகிறேன், அதனால சொல்லிடலாம். கங்குவா படத்தை பற்றி ஆயிரம் தான் கழுவுனாலும் ஆனால் அது மாதிரிலாம் தப்பு இல்லை பேசுறது. ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி ஏடா கூடமாக ஒருத்தர்லாம் ஏதோ அவங்க வீட்டில் பிரச்சனை பண்ணாமல் ஒரு தாத்தா என்ன சொல்ற, ஸ்க்ரீனை கீச்சிருவான்றாரு, அவ்வளோதான் கொந்தளி பண்ணுறாரு அவரு.
கண்டிப்பா ப்ரோ.
நாட்டில் ஒரு பெரிய நாட்டு தேச குற்றம் நடந்துட்டா மாதிரி ஒருத்தர் கத்தனார் பார்த்தீங்களா?
ஆமா ப்ரோ, பார்த்தேன்.
ரொம்ப ஓவரில் ஒரு ஆக்டிங்கு.
அவன் நாளைக்கு மண்டே போற போறவன்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க. ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
அப்படியா?
ஆமா,
உங்கள் ஃப்ரெண்டு உங்களை மண்டியிலே போடுறாங்க, என்னடி பேசுகிற அப்படின்ட்டு.
அவங்க அப்படிதான் ப்ரோ.
யூடியூப்ல போட்டிருக்கோம் தெரியுதுங்களா?
தெரியுது ப்ரோ.
போடலாமா வீடியோ?
போடலாம், தைரியமா பேசு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமாக பேசுகிறீங்களா? சரி ஓகே. நாளைக்கு மண்டியை போடுறவர் என்னன்னா ரொம்ப கழுவுறேன் இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு தப்பான விஷயந்தான்.
ஆமா ஆமா ப்ரோ.
இரநூத்தம்பது ரூபா டிக்கெட் எல்லாரும் குத்து எடுக்கிறாங்க தான். வாழ்க்கையில் எவ்வளோ காசு வேஸ்ட்டு பண்ணுறாங்க. இது வந்து போயிட்டு அனுபவிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க, ஓகே நல்லா இருக்கு, நல்லா இல்லை அவங்க அவங்க விருப்பம் அப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஸ்க்ரீனை கீச்சிருவோம், தேட்டரை கொளுத்திடுவோம், ஞானவேல் ராஜா அவ்வளோதான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னா அது என்ன குற்றம்ட்டு எனக்கே தெரில. அதை பற்றி நானே வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ ஏமாந்துன்னு இருப்பாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சே ஏமாந்துன்னு இருப்பாங்க.
ஆமா கண்டிப்பா.
அதை அனுபவிக்கவும் பண்ணாங்க. இரநூத்தம்பது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு பேச்சு ஓவர் பேச்சு. ஆனால் அந்த தாத்தாக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசா போல தாத்தா.
ஓவர் பேச்சு தான் ப்ரோ.
அதை தட்டி விட்டு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க அசிங்கமாக பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ இன்டர்வியூ எடுக்கிறவங்களாம் இன்டர்வியூ எடுக்கிறவங்களும் அவங்கள தான் டார்கெட் பண்ணுறது. யார் குஷ்டு இருக்காங்களோ அவங்கள இன்டர்வியூ எடுக்கிறது, யார் வந்து கோளாராக இருக்காங்களோ அவங்கள இன்டர்வியூ. அப்போ தானே அவங்க கண்டென்ட் கொடுப்பாங்க தேட்டர் வாசலில்.
ஆமா கண்டிப்பா
இப்போ ஜென்யூனாக பேசினா வீடியோ ஓடாதுன்னு அவங்களும் அந்த மாதிரி ஆளுங்களை டார்கெட் பண்ணி எடுக்கிறாங்க. நான் மாதிரியா நாலு ரோலக்ஸு ஆ இப்போ என்னன்னா கங்கோ ஸ்டாருன்னு எதிர்பார்த்தது ஓகே, டவுனாக இருந்ததுன்னா ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ப்ரோ. செம சூப்பரா இருந்துச்சு ப்ரோ படம். நான் நாலு டைம் பார்த்தேன் ப்ரோ.
கரெக்டு. ஒரு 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 ஒருத்தவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஒருத்தவங்களை பிடிக்கும். ஐ மீன் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த படம் நல்லா இல்லைனாலும் பிடிக்க தான் செய்யும். அதாவது ஐ மீன் அது ஒரு ஆள் மாதிரி, ஒருத்தவங்களை நம்ம பிடிச்சிருக்குன்னா அவங்க என்ன பண்ணாலும் பிடிக்கும், பிடிக்கலன்னா நல்லதே பண்ணாலும் பிடிக்காது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி வேண்டாம் வெறுப்பில் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ஓகே, அதாவது நிறைய பேர் சொல்லி சொல்லியே இப்போ எனக்கு ஒருத்தன் நல்லா தானே பிடிச்சிருக்கும், ஒரு பத்து பேர் அவனை பிடிக்கல, அவன் கெட்டவன் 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 சொல்லும் போது நான் போய் அவனை கிட்ட பேசும்போது அவனை கெட்டவனாகவே ட்ரீட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இந்த இன்டர்வியூ ரிவ்யூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி அந்த மென்டாலிட்டிலே போய் உக்காந்து பார்ப்பாங்க.
அதனால படம் எப்படி இருக்குதோ பார்த்தோமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுமா அப்படின்ற மாதிரி போயிடலாம். சார் அவங்க குத்த பில்டப் ஓவர் பில்டப் குத்துறாங்களா, அவ்வளோ பில்டப் இல்லைங்கன்னு சிம்பிளாக முடிச்சிருக்கலாம். போட்டு கழுவுறாங்க, கழுவி பாத்திரத்தை காய வைக்கிறாங்க அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நம்ம ஸ்னேகா பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சாரோட ஃபோட்டோவை டேட்டுவாக போட வந்திருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயங்க. சூர்யா சார் கிட்ட சொல்லிடுங்க, என்ன சொல்ல வரீங்க?
என்ன சொல்கிறது,
என்ன சொல்றதுன்னே தெரியலையா?
எனக்கு சூர்யா சார் ரொம்ப பிடிக்கும்.
சரி,
அப்புறம் அவங்கள சாவறதுக்குள்ளே ஒரு டைமாவது பார்த்துடணும், அவ்வளோ ஃபேன்.
சூப்பரான ஒரு விஷயம் சொல்லிட்டோங்களாண்ணா, நீங்கள் சாவறதுக்குள்ளே ஒரு டைமாவது பார்க்கணும். ஆனால் சாவர வரையும் அவர் உங்களையே பார்த்துன்னு இருப்பார் உங்கள் கையில்.
ஆமாம், என் கையில் இருக்கு.
சூர்யா சாருக்கு போட்ட இது டைலாக், ஏய் அவங்களோட நீ ரொம்ப பேசுறியடா அப்படின்னு சொல்லுவாரு. கண்டிப்பாக பார்த்துருவாரு, இந்த டாட்டியும் அவர் பார்த்துருவாரு. கண்டிப்பாக சூர்யா சாரோட ஃபேன்ஸ்லாம் வந்து சாருக்கு ஷேர் பண்ணுங்க. வெயிட்டான ஒரு அவுட்புட்டை காட்டுவோம். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ண.
ஸோ ஃபைனலாக வந்து சூர்யா சாரோட டேட்டுவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் நான் சொல்ல விருப்பப்படுறேன். அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு வெறுப்புகள் ஏட்டஸ்கள் இப்போ ரெடியாக இருந்தாலும் அந்த கங்குவா மூவிக்கு அப்புறம் பிடிச்சவனே பிடிக்கலன்னு சொன்னவனும் இருக்கிறானுங்க. அவருக்காக படம் பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க, யாரா கூடமா பேசவங்களும் இருக்காங்க. ஆனால் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்றைக்கி இந்த படம் எப்படி இருக்கலாம், நாளைக்கு ஆனால் வேறு மாதிரி இருக்கும் படம் இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக.
இவங்களுக்கு பெரிய முதல்ல ஒரு சல்யூட்டை ஒன்று சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு கேர்ள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சூர்யா சாரோட டேட்டுவை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு இவ்வளோ பெரிய ரசிகை எப்படி, என்ன காரணம், எதனால ஸ்னேகா?
எனக்கு சூர்யா சாரை சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பிடிக்கும்.
சரி,
அதனால எனக்கு சி சூர்யா சார் டேட்டோ போடணுன்னு ஆசை வந்துச்சு. அதனால நான் வந்து போட்டேங்க. கங்குவாவில் வந்து சூர்யா சார் எல்லாருமே ரொம்ப கேவலமாக பேசியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா போயிடுங்க. அதை விட்டுட்டு வந்து நொட்டனெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா மூடிக்கிட்டு போயிடுங்க. எனக்கு போதும்.
ஓகே.
அது கண்டிப்பாங்க
அதனால உங்களோட சப்போர்ட்டை பயங்கரமாக காட்டியிருக்கீங்க. இந்த நேரத்தில் நாங்கள் விடுவோண்டா சூர, அப்புறம் என்ன வேற ரிவ்யூக்கு போயிட வேண்டியதுதான். சொல்லுங்கள், எப்படி இருக்கு டாட்டு?
ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் எதிர்பார்த்ததோட ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து ரெண்டு மூணு பிக்சர் காட்டினாங்க, அது வந்து நான் இது செலெக்ஷன் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐஸ்லாம் ரொம்ப ரியலாக இருக்குது. சூர்யா சாரை நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால நான் எப்போவுமே சூர்யா சாரை காலையில் எழுந்துச்சோன்னா என் கையிலேயே பார்த்துப்பேன்.
ஏய் வேற மாதிரி. அப்போ காலம் ஃபுல்லாக உங்கள் ஹஸ்பண்டு கூட கூட வராரோ இல்லையா, சூர்யா சார் வந்துடுவார்.
ஆமாம், சூர்யா சார் கண்டிப்பாக வந்துடுவாங்க.
நான் போட்டதுனால வந்தார், இல்லை எப்படி வருவார்?
இல்லைனாலும் நான் போடுவேங்க கண்டிப்பாக.
அப்படி அதுக்காக வெளியெல்லாம் போய் போட்டுறக்கூடாது.
ம். வெளியிலலாம் போட மாட்டேங்க.
ஏன்னா நாங்கள் எப்பயுமே சர்வீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம்.
ஓகேங்க.
அப்படின்னு நினச்சிக்கணும்.
ஓகே, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்கள் டேட்டோ ஸ்டூடியோக்கு வருவேன் டேட்டோ போட.
அப்படிங்களா?
ஆமாங்க.
தேங்க்யூங்க. வேறு எங்கேயா டேட்டு போட்டிங்க, அந்த டேட்டு போடுறவங்களே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கேட்பாங்க, எங்க உங்களுக்கு அசிங்கமாக இல்லைங்களாங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. யாராவது வந்துருங்க வந்துருங்கன்னுவாங்க. சரி ஓகேங்க, சூப்பருங்க.
ஓகேங்க.
ஸோ ஃபைனலாக நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, கடவுளே
சூர்யா சூர்யா சூர்யா.
கடவுளே கடவுளே இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, செக் பண்ணி பாரு. கடவுளே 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 கடை
சூர்யா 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 சூர்யா
கடை கம்முனு கடை அப்படி.
Surya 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 Surya.
Okay, thank you. So இதே மாதிரி டாட்டூஸ்லாம் நீங்கள் பண்ணால் எக்ஸ்ட்ரா டாட்டூஸ் ஸ்டுடியோ கான்டாக்ட் பண்ணால் அப்படியே நம்ம பிளாக்ஸ்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இதுக்கப்புறம் பிளாக்ஸ்லாம் போடுற ஐடியாஸில் இருக்கும்.
சூர்யா வாங்க போயிடலாம். சூர்யா.
ஓகே, கிளம்புறீங்களா அப்போ?
ஆ ஓகே.
முடிச்சிக்கலாமா?